Viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம் பார்க்க இருக்கிற பதிவானது நடந்து முடிந்த T N P S C குரூப் four result தொடர்பான கட் ஆஃப் மதிப்பெண்கள் பற்றிய ஒரு முக்கியமான பதிவினை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ பதிவினை பார்ப்பதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரா இருந்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான பயனுள்ள அப்டேட்ஸ் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஓகே வீவர்ஸ், பதிவினை பார்க்கலாம். கட் ஆஃப் குறையுது, காலி பணியிடங்கள் பத்தாயிரமாக உயருது. குரூப் ஃபோர் எழுதியவர்களுக்கு அடிக்குது யோகம். ஆமாங்க, T N P S C group four cut off குறைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு பணிகளில் இருக்கும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் குரூப் ஃபோர் பணியிடங்கள் பத்தாயிரம் என்ற வகையில் மேலும் உயர்த்தப்படலாம் என்றும் இதனால் கட் ஆஃப் குறைய வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் குரூப் ஃபோர் தேர்வு எழுதியவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் தமிழக அரசு துறைகளில் ஏற்படும் காலி பணியிடங்களை உரிய தேர்வு நடத்தி நிரப்பி வருகிறது. ஆண்டுதோறும் குறிப்பிட்ட இடைவெளியில் கால அட்டவணை வெளியிட்டு குரூப் ஒன்று முதல் குரூப் நான்கு வரை பல்வேறு நிலைகளில் உள்ள அரசு பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு நடத்தப்படுகிறது. டிஎன்பிஎஸ்சி நடத்தும் தேர்வுகளில் தேர்வர்கள் பெரிதும் எதிர்பார்ப்பது குரூப் ஃபோர் தேர்வுதான். ஏனெனில் பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட இந்த குரூப் ஃபோர் தேர்வில் விஏஓ, இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. இந்த குரூப் ஃபோர் தேர்வுக்கு தான் அதிக அளவிலான விண்ணப்பங்கள் வருகிறது. எப்போது குரூப் ஃபோர் அறிவிப்பு வெளியாகும் என பல லட்சம் இளைஞர்கள் இந்த எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர், இருந்து வருகின்றனர். அந்த வகையில்தான் சுமார் ஆறாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியானது. ஜனவரி முப்பதாம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதில் சுமார் இருபது லட்சம் குரூப் ஃபோர் தேர்வுக்கு விண்ணப்பித்தனர். இதற்கான தேர்வானது கடந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. ஏழாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஏழு மையங்களில் அமைக்கப்பட்டிருந்த தேர்வு மையங்களில் பதினெட்டு புள்ளி சாரி பதினைந்து புள்ளி எட்டு லட்சம் பேர் இந்த தேர்வு எழுதினர். இந்த மாதத்தில் குரூப் ஃபோர் ரிசல்ட் வெளியிடப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் குரூப் ஃபோர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பத்தாயிரமாக அதிகரிக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாத துவக்கத்தில் முதலில் அறிவிக்கப்பட்ட ஆறாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்கள் போக கூடுதலாக நானூற்றி எண்பது பணியிடங்கள் அதிகரிக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியது. இதனால் மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஆறாயிரத்தி எழுநூற்று இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. தற்போது இந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பத்தாயிரமாக அதிகரிக்கலாம் என்று tnpsc அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக tnpsc அதிகாரிகள் கூறியதாவது: தமிழகத்தில் அரசு துறைகளில் ஏற்படும் காலிப்பணிகளின் எண்ணிக்கையானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக குரூப் ஃபோர் தேர்வு காலிப்பணியிட எண்ணிக்கை அதிகரிக்கப்பட உள்ளது. சுமார் பத்தாயிரம் காலிப்பணியிடங்கள் என இருக்க வாய்ப்பு உள்ளது. எத்தனை இடங்கள் அதிகரிக்கப்படும் என்பதை இப்போது சொல்ல முடியாது, ஆனால் அதிகரிக்கப்படும், இவ்வாறு அவர்கள் கூறினர். tnpsc அதிகாரிகளின் இந்த அறிவிப்பு குரூப் ஃபோர் தேர்வு எழுதிய தேர்வர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் பட்சத்தில் கட் ஆஃப் மார்க்கும் குறையும். வரும் ஐ அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என சொல்லப்படுகிறது. தற்போது குரூப் ஃபோர் பணியிடங்கள் ஆறாயிரத்தி எழுநூற்று இருபத்தி நான்காக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், thank you for வாட்சிங். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.